ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டா தமிழ் டப்ல ரிலீஸ் ஆன ரெண்டு Hollywood action thriller drama movies என்னங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Squad 36 2025ல தமிழ் டப்ல ரிலீஸ் ஆயிருக்க நல்ல ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா மூவி. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ போலீஸ் ஆஃபீஸரா இருக்காரு. ஓப்பனிங்ல பயங்கரமான ஒரு சேசிங்க. அதுக்கப்புறம் நம்ம கதையோட ஹீரோவை 6 மாசம் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. இல்லீகல் ஃபைட்டர் ஸ்குவாட்ல இருந்ததுனால வரக்கூடிய பிரச்சனை என்ன, 6 மாசம் கழிச்சு அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கண்டினியூஸா மர்மமான முறையில இறந்து போக, ஒருத்தர் காணாம போக, இந்த கேஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட கதையோட ஹீரோயின் களத்துல இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. வில்லனை தொட்டவன் கெட்டாங்கிற லெவலுக்கு ஒரு cat and mouse game story, இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் த்ரில்லர் டிராமாவா இங்க பிரசன்ட் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. ரிவெஞ்ச் எடுக்கணும்னு தேடி வந்து போலீஸை கொலை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய வில்லனை நம்ம கதையோட ஹீரோ தடுத்து நிறுத்தினாரா, அந்த வில்லன் யாரு, எதுக்காக பண்றாங்கிறத ஹீரோ எப்படி கண்டுபிடிச்சாரு, Squad 36ல இருக்கக்கூடிய மத்த மெம்பர்ஸ் அவர் காப்பாத்தினாரா இல்லையாங்கிறதெல்லாம் இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. என்கேஜிங்கான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் டிராமாவா சூப்பரா பிரசன்ட் பண்ணிருக்காங்க. பயங்கரமான கன் ஃபைட்ஸை வச்சு உங்களை இம்ப்ரெஸ் பண்ணிருக்காங்க. தமிழ் டப்பிங் ப்ராப்பரா இருக்கு, கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க. 18+ டிராமா தான். 2-3 ஸ்கிப்பபிளான சீன்ஸ் இருக்கிறதுனால ஃபேமிலியோட பார்க்கலாமா வேணாமாங்கிற காலை நீங்களே ஒன் டைம் பார்த்துட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. பெர்ஃபார்மன்ஸ் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாருமே ப்ராப்பரா ஜஸ்டிஃபையிங்கா அந்த ரோலை சாப்பிட்டு இருக்காங்க. ஸ்டோரி வைஸ் ஒரு ரொட்டீனான காப் த்ரில்லர் டிராமா தான். ஜிவிஎமோட காக்க காக்க மூவி ஸ்டைல இருந்து இப்ப வரைக்கும் பல ஹாலிவுட் மூவிஸ்ல இதே ஒன்லைன் ஸ்டோரி இன்ஸ்பயர் பண்ணி ஏகப்பட்ட படம் வந்திருந்தாலும் ஸ்கிரீன் பே இன்ட்ரெஸ்டிங்கா என்கேஜிங்கா இருந்துச்சு. பட் நிறைய சீன்ஸ் ரொம்ப ப்ரெடிக்டபிளா இருந்துச்சு. ஆன் அண்ட் ஆஃபா தான் பல சீன்ஸ் படத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்குங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்கும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ரிவெஞ்ச் த்ரில்லர் டிராமா தான். பட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜிங்காகவும் பிரசன்ட் பண்ண பல இடத்துல எஃபோர்ட் போட்டு ட்ரை பண்ணியிருக்காங்கிறது இந்த மூவி பார்க்கும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஒரு சில ஃபிளாஸ் இருந்தாலும் ஆக்ஷன் த்ரில்லர் ஹாலிவுட் மூவி லவர்ஸா இருந்தீங்கன்னா கண்டிப்பா செலிப்ரேட் பண்ணுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டெக்னிக்கலா தரமான ஒரு படமா தான் இதை பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்லோ பன் த்ரில்லர் டிராமா தான். ப்ராப்பரான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட கிளைமேக்ஸ்ல ஒரு சம்பவம் பண்ணி எஃபோர்ட் போட்டிருக்காங்க. இவங்க பண்ண நினைச்ச சம்பவம் எல்லாம் படத்துல நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. Squad 36 மூவிக்கு நாம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 6.6 out of 10. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Demon City 2025ல தமிழ் டப்ல ரீசெண்டா ரிலீஸ் ஆன
Japanese crime thriller drama movie. சிம்பிளான ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ பயங்கரமான ஃபேமஸான ஒரு ஹிட்மேனா ஊருக்குள்ள வளம் வந்து ஜாலியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் வாழ்க்கையே வெறுத்து பொண்டாட்டி பிள்ளைங்க கூட நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம்னு நினைக்கும் போது ஒரு மாஸ்க் போட்ட கேங் வந்து ஹீரோவோட குடும்பத்தை அழிக்கிறது மட்டும் இல்லாம ஹீரோவை அடிச்சு போட்டு பேரலைஸ் ஆக்கி கோமா கமிச்சு விட்டுறாங்க. பல வருஷம் கோமால கடந்த ஹீரோ திரும்ப எழுந்து வந்து அந்த வில்லன் கேங்கை அழிச்சு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக பண்ணக்கூடிய சம்பவம் என்ன, அந்த மாஸ்க் கேங்ல இருக்கக்கூடிய டீமன்ஸை ஹீரோ எப்படி டெஸ்ட்ராய் பண்ணாருன்னு சொல்ற ஒரு action thriller drama series. 18+ தான். ரத்தம் தெறிக்க தெறிக்க கதற விட்டு எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஜாப்பனீஸ் த்ரில்லர் மூவியை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஜான் விக் கில் மூவி ஸ்டைல்ல பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. தமிழ் டப்பிங் சூப்பரா இருந்துச்சு. சொல்லிக்க முடியாத லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸை பக்காவா ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டர் இவரை தவிர வேற யாராலையும் ஸ்கோர் பண்ண முடியாது, இந்த அளவுக்கு நடிக்க முடியாதுங்கிற லெவலுக்கு பயங்கர டெடிகேஷனான ஒரு ஆர்டிஸ்ட்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஸ்டோரி வைஸ் ஒரு ரொட்டீனான யூஸ்வலான கிரைம் த்ரில்லர் டிராமா ஸ்டோரி, அதுவும் ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா ஸ்டோரி தான் எடுத்து உருட்டி இருக்காங்க. பல ஹாலிவுட் படத்துல எடுத்து தேஞ்சு போன ஒரு பிளேட்டு தான் இது. பட் ஸ்கிரீன் பிளேவை என்கேஜிங்கா ப்ரெசென்ட் பண்ணுங்கிறதுக்காகவே ஆக்ஷன் சீக்வன்ஸை நிறைச்சு யோசிக்க முடியாத லெவலுக்கு சீன்ஸை ரொம்ப டைட் பேக்கேஜ்ல பிரசன்ட் பண்ணிருக்கக்கூடிய ஒரு ஸ்லோ பர்ன் த்ரில்லர் டிராமா தான் இது. அண்ட் படம் ரொம்ப சிட்டி ஓரியன்டா மாடர்னா கிளாசிக்கா இருக்க ஃபீல் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. பயங்கர ராவாவும் ப்ரூட்டலாவும் வைலன்ஸ் திணிஞ்சு எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா தான் இது. அண்ட் படத்தோட மேஜரான ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தை 1.75 மணி நேரத்துக்குள்ள பிரசன்ட் பண்ணிருப்பாங்க. டெக்னிக்கலா பயங்கர சவுண்டாவும் கலர்ஃபுல்லாவும் கிராண்டியராகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல த்ரில்லர் மூவி. இந்த படத்துல ஒரு சில இடத்துல ஸ்லோனஸ் எனக்கு கண்டிப்பா உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஹாலிவுட் மூவி லவர்ஸா இருந்தீங்கன்னா கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த டீமன் சிட்டியோட எக்ஸ்டெண்டட் கிளைமேக்ஸையும் ஸ்டோரி லைனையும் மட்டும் பெட்டரா என்ஹான்ஸ் பண்ணியிருந்தா சூப்பரான ஒரு அவுட்புட் கிடைச்சிருக்கும். போர் அடிச்சா டைம் இருந்தா பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான ஆவரேஜான ஆக்ஷன் த்ரில்லர் டிராமா மூவி தான் இந்த டீமன் சிட்டி. இந்த மூவிக்கு நம்ம தரப்பு ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 6.2 out of 10. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் உங்களுக்கு அந்த tata bye see on love you all.